தனுசு ராசினியர்களுக்கு வணக்கம். புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய ராசிக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் தனுசு ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குருவால் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்ற வகையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனுசு ராசினியர்களான உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி உண்டு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. சிலர் புதிய தொழில்களை தொடங்க இருக்கீங்க. அந்த புதிய தொழிலிலும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பங்குதாரர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுப்பதால அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீங்கள் முன்னேறி செல்வதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாக குருவினுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டு முயற்சியும் வெற்றி பெறும். தொழில் மற்றும் வியாபார ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அல்லது கலைத்துறையில் இருப்பவர்களோ வெளிநாடு செல்ல வேண்டும். அங்கு சென்று கலை நிகழ்ச்சிகளை நிகழ்ந்து கொள்வதோ அல்லது புதிதாக தொழில் மற்றும் வியாபாரத்தை ஆரம்பிப்பது சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சி குறித்த முன்னேற்பாடுகள் திருப்தியாக இருக்குங்க. சிலர் சொந்த வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. சிலர் சொந்த வீடு வாங்குவதற்கான அல்லது சொந்த வீட்டிற்கு குடிபோவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இரண்டில் உள்ள சுக்கிரன் நல்ல யோகத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பயணங்களால் பலன் உண்டு. மூன்றில் உள்ள ராகுவால் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. விற்பனையில் இருந்த அந்த நிலை மாறி உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய மிதுனராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ஏழில் இருந்தாலும் வக்ரமாக இருந்து ராசியை பார்க்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். சில நேரங்களில் நேர்மறையாக முடிவெடுப்பீங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானமாக ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து யோசித்து ஒரு முடிவெடுக்கும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படுங்க. கடைசி நேரத்தில் முடிவுகளை மாற்றி அவஸ்தைப்படுவதற்காக வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வருமானம் அதிகரித்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் அதிகரிக்கும். கவனமாக யோசித்து செலவு செய்யுங்க. தேவையற்ற பேச்சுக்கள் நேரத்தை செலவிட வேண்டாம். உங்களுடைய அடுத்த கட்ட பொருளாதார முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டம் என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதே உங்களுக்கு சிறந்த வழி என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி, ராகு மற்றும் குரு ஆகியோர் உங்களுக்கு அனுகூல நிலையில் சஞ்சரிக்கிறார்கள். ஜென்ம ராசியில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உடற்பிணிகள் வருத்தும். கூடுமான வரைக்கும் தனுசு ராசினியர்கள் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, அதேபோல் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் பண பிரச்சனையை ஏற்படுத்துங்க. தேவையில்லாத அனாவசிய செலவுகளை தவிர்த்து அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது நல்லதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை என்பது இருக்கதாங்க செய்து. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதம், கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்படுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குழந்தைகளுடைய படிப்பில் பின்னடைவு ஏற்படுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவையா இருக்குங்க. கூடுமான வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. குடும்பத்தில் எதிர்காலம் பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். ஆனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நாளை என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. என்றோ பட்ட பழைய கடன்கள் நீடிப்பதால் அமைதி குறையும். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படுங்க. சொந்த வீடு அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அனுகூலமாக சஞ்சரிப்பதால வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதியாக நீங்கள் பணியாற்ற முடியுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்த இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சிறு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு ஆகியவை கிடைக்க இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. வெளிநாடு செல்வதற்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவை உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்குதுங்க. அளவோடு உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ளலாம். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சிறு அளவில் உற்பத்தியை இப்போது நீங்கள் தாராளமாக அதிகரிக்கலாங்க. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் உதவிகரமாக அமைஞ்சிருக்குது. சக கூட்டாளி உதவிகரமாக செயல்படுவாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் இக்காலகட்டத்தில் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குங்க. புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும். சினிமா துறையினர் படப்பிடிப்புக்காக வெளிமாநிலங்களுக்கு சென்று வர வேண்டியிருக்கும். தற்கால தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதுங்க. கர்நாடக சங்கீத வித்வான்கள், வீணை, நாதஸ்வரம், வயலின் கலைஞர்கள் ஆகியோருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம் இதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியம். அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு குரு பகவானுடைய மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரன் அவருடைய பூரண சுபபலத்துடன் விளங்குவதால் கட்சியில் மரியாதையும் உங்கள் மீது நம்பிக்கையும் அதிகரிக்குங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. அதன் பலன் நீங்கள் முழுமையாக இந்த தருணங்கள்ல அனுபவிக்க முடியுங்க. தேர்வுகள்ல சிறந்து விளங்க இருக்கீங்க. விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றில் வெற்றி பெற கிரக நிலைகள் உங்களுக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போ தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு விளங்கும் பூமிக்காரகரான செவ்வாய் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வெளிநாடு சென்று வர நல்ல வாய்ப்புகள் உருவாக இருக்கு. சிலருக்கு உதவித்தொகையும் கிடைக்க இருக்குதுங்க. முயற்சி செய்யுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் முழு ஆதரவும் உங்களுக்கு உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டு காட்டுது. விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமண வயதுள்ள கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வைத்தீஸ்வரன் கோவில் தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.